நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சாராயத்தை ஒழிப்பதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிகள் எக்கச்சக்கம் ஏராளம். இன்னைக்கு இந்த சாராயத்தினுடைய தீங்குகளை உணர்ந்த மக்கள் கடைகளை நொறுக்குகிறார்கள். கடைகளில் அந்த சாராயங்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்களை அடிக்கிறார்கள், அவர்களை ஒழிக்க நினைக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாராயம் தொடர்பாக ஒரு பத்து நபர்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரஹ்மத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்கிறார்கள், ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸாக. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹம்ரி அஷரத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாராயத்தினுடைய விஷயத்திலே பத்து நபர்களை சபித்தார்கள். ஆசிரஹா, அந்த சாராயத்தை பிழியக்கூடியவர், யாரெல்லாம் சாராயத்தை தயாரிக்கிறார்களோ, அந்த தயாரிப்பில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ, அந்த பொருளை உருவாக்குவதற்காக சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். ஒன்று. இரண்டாவது, வ முஅத்தஸிரஹா, அந்த சாராயத்தை தயாரிப்பதற்கு யார் ஏவினார்களோ அந்த முதலாளிகள், அந்த ஆலயத்தினுடைய முதலாளிகள், சா சாராயத்தினுடைய தொழிற்சாலையினுடைய முதலாளிகள், அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடு அவர்களை சபித்தார்கள். வஷாரிபஹா, இந்த சாராயத்தை குடிக்கக்கூடியவர். மூன்றாவது. நான்காவது, வஹாமிலஹா, இந்த சாராயத்தை சுமந்து செல்லக்கூடியவர். அவர் சாராயத்தை பிழிய மாட்டார், சாராயத்தை தயாரிக்க மாட்டார், தயாரிப்புக்குரிய நிறுவனங்களில் சார்ந்தவராகவும் அவர் இருக்க மாட்டார், அவர் குடிக்கவும் மாட்டார். ஆனால் இந்த சாராயத்தை சுமந்து செல்வார், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இந்த சாராயத்தை கொண்டு செல்வார். அவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். நான்காவது. ஐந்தாவது, வல் மஹ்மூலத்து இலை, யாரின் பக்கம் இந்த சாராயம் சுமந்து செல்லப்படுகிறதோ, யாருக்காக வேண்டி இந்த சாராயம் எடுத்து செல்லப்படுகிறதோ அவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். ஆறாவது, வசாக்கியஹா, இந்த சாராயத்தை குடிக்கக்கூடியவர், அடுத்தவர்களுக்கு இதை ஊற்றி கொடுக்கக்கூடியவர். அவர் சாராயத்தை குடிக்க மாட்டார், அவர் சாராயத்தை கொண்டு வந்தவராகவும் இருக்க மாட்டார், அவருக்காகவும் சாராயம் கொண்டு வரப்பட்டதாகவும் இருக்காது, அவர் அந்த சாராயத்தை குடிக்கக்கூடியவராகவும் இருக்க மாட்டார். ஆனால் அடுத்தவர்கள் குடிப்பதற்காக வேண்டி இந்த சாராயத்தை ஊற்றி கொடுக்கிறாரே, அவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். ஆறாவது. ஏழாவது, வபாயிஅஹா, இந்த சாராயத்தை விற்கக்கூடியவர், அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து சபித்தார்கள். இந்த சாராயத்தை அவர் உற்பத்தி பண்ணல, அவர் குடிக்கல, அவர் கொண்டு வரல, ஆனால் கடையில் வைத்து விற்கிறாரே, அதன் காரணமாக அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். எட்டாவது, வஆகிலஹா, தமனிஹா, இதனுடைய விலையை சாப்பிடக்கூடியவர், இந்த சாராயத்தை விற்று அதன் மூலமாக வரக்கூடிய அந்த லாபத்தை சாப்பிடக்கூடியவர், இவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஒன்பதாவதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தது வல் முஷ்தரி லஹா, இந்த சாராயத்தை வாங்கக்கூடியவர், அவர் குடிப்பதற்காகவோ அல்லது வியாபாரத்துக்காகவோ எந்த ஒரு காரணத்திற்காக வேண்டியும் இவர் சா யாரெல்லாம் சாராயத்தை வாங்குகிறார்களோ அவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். வல் முஷ்தராத்து லஹு, எதற்காக வேண்டி சாராயம் வாங்கப்படுகிறதோ அல்லது யாருக்காக வேண்டி சாராயம் வாங்கப்படுகிறதோ அப்படிப்பட்டவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஆக இந்த பத்து கூட்டத்தார்களை, சாராயத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய எல்லாரையும், சாராயத்தை வாங்கக்கூடியவர், சாராயத்தை விற்கக்கூடியவர், சாராயத்தை தயாரிக்கக்கூடியவர், சாராயத்தினுடைய தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தக்காரர்கள், சாராயத்தை ஊற்றி கொடுக்கக்கூடியவர், அந்த சாராயத்தை எடுத்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடியவர்கள், இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சாராயம் தொடர்பான அத்துணை கூட்டத்தாய் கூட்டத்தார்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்றால் அந்த அளவிற்கு இந்த சாராயம் சமுதாயத்தினுடைய மிக